இப்ப பாருங்க, மனிதனுக்கு வந்து அல்லாஹ் விருப்பம் அளித்திருக்கிறானா இல்லையா? ஒரு காரியத்தை மனிதன் செய்யறான், அல்லாஹ் நாடியபடிதான் எல்லாம் நடக்குது. இதுல அந்த தனி மனிதனுக்கு வந்து அவனுக்கு சுய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா என்று பாத்தீங்கன்னா சுய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் நாடியபடிதான் எல்லாம் நடந்தாலும் மனிதனுக்கும் சுய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அவனுக்கு தண்டிக்கப்படுறான். இதுக்கான ஆதாரம் பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல அந்நப முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றான், ஃபமன் ஷா இத்தகத இலா ரப்பிஹி மஆபா. யார் ஒருவர் எவர் நாடுகின்றாரோ, அல்லாஹ்வினிடத்துல எவர் தங்குமிடத்தை நாடுகின்றாரோ அவர் அல்லாஹ் யார் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொள்ள விரும்புகிறாரோ அவர் நாடியது நடக்கும், அவர் நாடிய அவர் நாடிக்கொள்ளட்டும் அல்லாஹ் சொல்றான். எவர் நாடுறாரோ அவருக்கு அல்லாஹ்விடத்தில் தங்குமிடத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். அப்ப அல்லாஹ் மனிதனுக்கு சுய விருப்பம் இருக்குன்றான் இந்த வசனத்துல. மேலும் பாருங்க குர்ஆன்ல, ஃபத்து ஹர்ஸகும் அன்னா ஷி'தும், உங்கள் மனைவிமாரிடத்துல நீங்க நாடியவாறு நீங்கள் விரும்பியவாறு செல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப மனிதனுக்கு சுய விருப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இதுக்கு ஆதாரம். இன்னும் மேலும் பார்க்கிறோம், ஒரு மனிதன் நினைச்சா உட்காரலாம், நினைச்சா நடக்கலாம், நினைச்சா தூங்கலாம். இப்ப இது என்ன? மனிதனுக்கு சுய விருப்பம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதற்கான ஆதாரம். அதனாலதான் பாத்தீங்கன்னா மனிதன் சுய விருப்பம் கொடுக்கப்பட்டதினால்தான் அவன் தவறுகளுக்காக தண்டிக்கப்படுறான், பாவங்கள் செய்யறதுக்காக அவனுக்கு வேதனை அளிக்கப்படுது. மனிதனுக்கு சுய விருப்பம் தரப்படலன்னு சொன்னா அவன் தண்டிக்கவே பட மாட்டான். பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதினெட்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல சொல்றான், வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வ தாத்தல் ஷிமால். குகைவாசிகளை பத்தி அல்லாஹ் சொல்றான். நாம என்ன செஞ்சோம்? அந்த குகைவாசிகளை வலது புறமும் இடது புறமும் நாம் திருப்பினோம்ன்றான் அல்லாஹ். தூங்கினது குகைவாசிகள், திரும்பினது குகைவாசிகள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நாம் தான் வலது புறமும் இடது புறமும் அவங்க திருப்புறோன்றான். ஏன் இந்த செயல் அல்லாஹ் தன்னோடு இணைச்சு சொல்றான்? காரணம், ஒருவன் தூக்கத்தில் இருக்கும் போது அவனுக்குன்னு தனிப்பட்ட அதிகாரம் இருக்காது, அவனுக்கு ஒண்ணு தன்னை பற்றி தெரியாது. அதனால தான் அல்லாஹ் என்ன பண்றான், தூக்கத்தில் அந்த மனிதர்கள் செயல்படுத்திய அந்த அம்சத்தை அவர்கள் மாறி மாறி புரண்டதை அல்லாஹ் தான் அதை செய்ததாக சொல்றான். இதை இன்னும் கொஞ்சம் தெளிவா விளங்குறதுக்கு இந்த ஹதீஸ் சொல்றான் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மன் நசிய வஹுவ ஸாயிமுன் ஃபஅக்கல அவ் ஷரிப ஃபல்யுதிம்ம ஸௌமஹு ஃபஇன்னமா அத்அமு அல்லாஹு வஸகாஹு. உங்கள ஒருவர் நோன்பு வைத்துக் கொண்டு மறதியில தெரியாம எதையாவது சாப்பிட்டாரு, எதையாவது குடிச்சிட்டாருன்னு சொன்னா அவர் நோன்பை விட வேணாம், தன்னுடைய நோன்பை அப்படியே கண்டினியூ பண்ணு. ஏன்? அல்லாஹ் தான் அவருக்கு புகட்டுனான், அல்லாஹ் தான் அவருக்கு உணவளித்தான். அப்ப இந்த ஹதீஸுக்கு நல்லா விளங்குங்க.
ஒருவர் வேணுனே சாப்பிட்டா நோன்பு முறிஞ்சிடும், மறதியை சாப்பிட்டா குற்றம் பிடிக்கப்பட மாட்டார். அப்ப நமக்கு என்ன விளங்குது? அல்லாஹ் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கான் பாத்தீங்களா, இந்த அதிகாரம் நம்ம கிட்ட இருக்குது. நமக்கு அதிகாரம் தரப்படலன்னு சொன்னா நம்ம குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம். அதனால தான் ஒரு மனிதன் அவனுடைய நிலையை கடந்து தூக்கத்தில் அவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, மறதியில் அவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. இதுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவனை குற்றம் பிடிக்கப்பட மாட்டான். அப்போ எந்தெந்த அம்சத்தில் அல்லாஹ் பிடிக்கிறான்? சுய அதிகாரம் கொடுக்க போய் அதுல ஒருத்தன் தவறிழைத்தா தான் குற்றம் பிடிக்கப்படுறான். அப்ப இளமைக்கு என்ன விளங்குதுன்னா, அல்லாஹ் நாடியபடிதான் எல்லாம் நடக்குது, ஆனால் மனிதனுக்கு சுய அதிகாரம் தரப்பட்டிருக்கிறது என்பதை இதுல இருந்து நம்ம என்ன செய்யலாம், அறியலாம்.